يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒரு நாள் வரும். அது கட்டாயம் நூறு சதவீதம் அந்த நாள் வந்தே தீரும். அந்த நாள் எப்படிப்பட்ட நாள் என்றால், எந்த வீட்டிலே காலமெல்லாம் அவன் மகிழ்ச்சியாக சாப்பிட்டு மகிழ்ந்தானோ, தன்னுடைய பிள்ளைகளை தன்னுடைய பேரன் பேத்திகளை கொஞ்சி மகிழ்ந்தானோ, எந்த வீட்டிலே தன்னுடைய மனைவியோடு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்தானோ, அந்த வீட்டிலே அவன் ஒரு நாள் மையத்தாக கிடத்தப்பட்டிருப்பான். அல்லாஹு அக்பர். இது எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடக்கும். அதுக்கு என்ன ஆதாரம்? நம்ம தான் ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே இருக்கிறோமே. நம்ம அத்தா இருந்தாங்க, அதை போன்று ஒரு நாள் அவர்கள் மையத்தாக கிடத்தப்பட்டார்கள் வீட்டில். எல்லோரும் வந்து அவர்களை பார்த்து சென்றார்கள். நம்முடைய மூமா இருந்தாங்க, நம்முடைய அப்பா இருந்தாங்க, நம்முடைய உறவுகள், நேசர்கள் எல்லாருக்குமே அது வாழ்க்கையிலே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எந்த வீட்டுக்குள்ள வேகமா உள்ள போயிட்டு கதவை திறந்து திரும்ப விட்ட விட்டு வெளியே வந்தோமோ, அந்த வீட்டை விட்டும் நாம் வெளியேற முடியாது. நம்மை நாலு பேர் தூக்கி கொண்டு வருவார்கள். அல்லாஹு அக்பர். அப்படிப்பட்ட ஒரு நாள் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் அவசியம் வந்தே தீரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அல்லாஹ் சொல்லுகிறான் அல்லவா, குல்லு நஃப்ஸின் தாயிக்கத்துல் மௌத். எல்லா ஆன்மாவும் எல்லா மனித ஆத்மாக்களும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். ஆரம்ப காலங்கள்ல எல்லா பள்ளிவாசல்கள்லையும் எழுதி போடப்பட்டிருக்கும். ஆனா இன்னைக்கு வந்து அது வெறும் எழுத்தாக மட்டுமே பார்க்கப்படுகிறது. அது ஒரு செய்தியாக நாம் எடுத்துக்கொள்வதில்லை. ஒரு சந்தூக்கு படம் போட்டிருப்பாங்க பள்ளிவாச வாசல்ல, படம் போட்டு கீழே எழுதப்பட்டிருக்கும், உங்களுக்கு தொழுகை வைக்கும் முன்னால் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். அல்லாஹ் எவ்வளவு பெரிய எச்சரிக்கை செய்யக்கூடிய வாசகம் தெரியுமா? ஆனால் இன்று சமுதாயம் அந்த வார்த்தையை கூட எல்லா வார்த்தைகளை போன்று அப்படியே படித்து விட்டு அடுத்ததுக்கு போயிட்டோம். அது எவ்வளவு பெரிய எச்சரிக்கை செய்யக்கூடிய வார்த்தை அது. அந்த நமக்கு தொழுகை நடத்தப்படும் என்பது அது இன்னைக்கு கூட இருக்கலாமே, இன்னைக்கு லொஹர்ல கூட இருக்கலாமே, அசர்ல கூட இருக்கலாமே. அல்லாஹு அக்பர். உங்களுக்கு ஒரு நாள் தொழுகை வைக்கப்படும், அதற்கு முன்னால் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள்.
அடுத்து சில காலம் கழித்து இன்னொரு வாசகம். இந்த வாசகத்தை எல்லாம் ரெடி பண்றது யார் தெரியுமா? மனிதர்கள் அல்ல. மனிதர்களுடைய போர்வையில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தான் எழுதுகிறான், அல்லாஹ் தான் அவர்களை எழுத வைக்கிறான். அதற்கடுத்து ஒரு வாசகம் வந்தது, நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஐந்து விடுத்தம் பள்ளிவாசலுக்கு வந்து விடுங்கள், இல்லை என்றால் ஒரு நாள் நீங்கள் வலுக்கட்டாயமாக பள்ளிவாசலுக்கு கொண்டு வரப்படுவீர்கள். அல்லாஹு அக்பர். மூத்தா போய் மையத்தை பள்ளிவாசலுக்கு தான் தூக்கிட்டு வரணும். அப்ப நீங்க வர முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் எந்த பள்ளிவாசலுக்கு காலமெல்லாம் நீங்கள் ஐங்கால தொழுகைக்கு சென்று சஜிதா செய்து அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் வடித்து, நான் தாத்துல அதம் ரப்பே, சிபாத்துல நாக்கீஸ் ரப்பே, அப்பால மஜுபூர் ரப்பே, ஆதார்ல முஹ்தாஜ் ரப்பே, நான் ஒன்றுமே இல்லாதவன் அல்லா, என் கூட இருந்து என்னை நீதான் வாழ வைக்கிற அல்லாஹ் என்று அல்லாஹுக்கு முன்னால் சரணாகதி அடைந்து சஜிதா செய்து நாம் தொழுதோமோ, அந்த பள்ளிவாசல் ஒரு நாள் நாம் மையத்தாக தூக்கி வரப்பட்டால் அந்த பள்ளிவாசல் நமக்காக அல்லாட்ட பரிந்துரை செய்யும். அல்லாஹ் இவனை மன்னிச்சிரு அல்லாஹ், காலமெல்லாம் என்னிலே கடந்து உன்னிடத்திலே அழுதவன் அல்லா இவன், காலமெல்லாம் தன்னை மஅதூமாக விளங்கி உன்னை மௌஜூதாக விளங்கியவன் ரப்பே இவன், தன்னை ஒன்றுமே இல்லாதவன் நீதான் எல்லாமும் என்று விளங்கியவன் ரப்பே, காலமெல்லாம் என்னோடு தொடர்பு வைத்தவன் ரப்பே, இன்னைக்கு மையத்தா வந்திருக்கா அல்லா, இன்னைக்கு அவன் சஜிதா செய்ய முடியாது அல்லா, நீ அவனை மன்னிச்சிரு அல்லான்னு இந்த பள்ளிவாசல் அவனுக்கு பரிந்துரை செய்யும். யாருக்கு? அவன் தொழுகையாளியாக இருந்திருப்பானே. அல்லாஹ் அந்தோ பரிதாபம். இந்த சமுதாயத்தவர்களுடைய நிலை எப்படி இருக்கிறது என்றால், மரணித்த பிறகுதான் அவர்களுடைய ஜனாசாக்கள் பள்ளிவாசலுக்கு கொண்டு வரப்படுகிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, தொழுகையிலே ஓதக்கூடிய ஒரு துவா அத்தஹியாத்துன்னு சொல்றது. அந்த அத்தஹியாத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நமக்கு கற்றுத் தந்தார்கள்? ஹதரத் அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, அல்லமனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தஷஹுத ஃபி ஸலாத். தொழுகையிலே தஷஹுத் அத்தஹியாத் எப்படி ஓத வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத் தந்தார்கள். எப்படி ஓதன்மா? பெருமானார் சொன்னாங்க, அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து. இதனுடைய பொருள் என்னவென்றால், உடல் சம்பந்தப்பட்ட பொருள் சம்பந்தப்பட்ட எல்லா வணக்க வழிபாடுகளும் அது அல்லாஹுக்காக வேண்டியா இருக்கும். அதான் அதனுடைய பொருள். அதற்கடுத்து அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு, அல்லாஹுவினுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்கள் மீது அல்லாஹுடைய சலாம் உண்டாகட்டும். அல்லாஹ் அக்பர். அன்பர்களே, தொழுகையில் இருக்கிற போது அல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹுவை நினைக்கும்படி அல்லாஹ் நமக்கு உத்தரவு செய்கிறான். பாருங்கள், தொழுகை என்பது அல்லாஹுவை நினைக்கக்கூடிய ஒரு இடம். அல்லாஹ் குர்ஆன்ல கூட சொல்வான்ல, வ அன்னல் மசாஜித லில்லாஹ், ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹத் அப்படிமா அல்லாஹ். பள்ளிவாசல்கள் என்பது அது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது, அல்லாஹ் மட்டும்தான் அங்கே வணங்கப்பட வேண்டும், அல்லாஹ் அல்லாதவர்களை அழைக்காதீர்கள் என்று சொன்ன அல்லாஹ், ஆனா தொழுகையிலேயே முஹம்மது ரசூலுல்லாவை நினைக்கும்படி அல்லாஹ் சொல்றான். அப்ப என்ன ரகசியம்? அதை என்னைக்காச்சும் நம்ம விளங்கணுமா? தொழுகை என்பது அல்லாஹுக்காக வேண்டி உள்ளது, அது அல்லாஹுக்காக வேண்டி செய்ய வேண்டிய அமல். தக்பீர் கட்டுகிற போது அப்படித்தான் தக்பீர் கட்டுகிறோம், அல்லாஹுக்காக வேண்டி தொழுகிறேன் என்று. பிறகு எதற்கு அங்கே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய நினைவை அல்லாஹ் கொண்டு வருகிறான்? அதனுடைய ரகசியம் என்ன, தாத்பரியம் என்ன? என்னைக்காச்சும் நம்ம யோசிச்சோமா? சும்மா வர்றோம், அத்தஹியாத்து ஓதுறோம், அத்தஹியாத்தினுடைய பொருள் கூட நமக்கு தெரியாது. அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபியு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓத வேண்டும். அத்தஹியாத்து ஓதுவது வாஜிபு, பெருமானார் மீது ஸலவாத்து சொல்வது தொழுகையிலே வாஜிபு, சலாம் சொல்வது. அல்லாஹ் அக்பர். அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அஸ்ஸலாமு அலைனா வலா இபாதில்லாஹி சாலிஹீன். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் நபியே உங்கள் மீது உண்டாகட்டுமாக. இன்னும் அஸ்ஸலாமு அலைனா எங்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. வலா இபாதில்லாஹி சாலிஹீன், சாலிகான நல்லடியார்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அஷ்ஹது, நான் சாட்சி சொல்லுகிறேன், அல்லா இலாஹ இல்லல்லாஹு, வணக்கத்திற்குரியவன் அதை போல தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி சொல்லுகிறேன். வஅஷ்ஹது, இன்னும் நான் பெசகர அறிந்து சாட்சி சொல்லுகிறேன், அன்ன முஹம்மதன் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துஹு, அல்லாஹ்வினுடைய அடிமையாகவும் வ ரசூலுஹு, அல்லாஹ்வுடைய திருத்தூதராகவும் இருக்கிறார்கள். இந்த இடத்துல அஷ்ஹது அல்லா இலாஹா என்று சொல்லுகிற போது கலிமா விரலை, ஆட்காட்டி விரலை உயர்த்த வேண்டும். இல்லல்லாஹ் என்று சொல்லுகிற போது கீழே வைத்து விட வேண்டும். இதுதான் அத்தஹியாத் பெருமானார் நமக்கு கற்றுத்தந்த முறை என்பதாக செய்தனா அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள் நண்பர்களே. எனவே நான் ஆரம்பத்திலே சொன்ன அந்த செய்தியை மீண்டும் ஞாபகப்படுத்துவேன். ஒவ்வொருவரும் ஒரு நாள் கட்டாயம் நம்முடைய வீடுகளிலே மையத்தாக கிடத்தப்பட இருக்கிறோம். அந்த நாள் அது வாழ்க்கையினுடைய எந்த நாளாகவும் இருக்கலாம் என்கிற ஒரு உணர்வு ஒவ்வொரு முஸ்லிமான ஆணுக்கும் பெண்ணுக்கும் கருத்து தெரிந்த ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் வர வேண்டும். அல்லாஹ் அதை தௌஃபீக்கு செய்வானாக. நம்முடைய அந்த மரண நாளை நம் நாம் மையத்தாக ஜடலமாக கிடத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த நாள் ரஹ்மானே நாங்கள் உணர வேண்டும். என்ன உணர வேண்டும்? யா அல்லாஹ், எங்க மேல நீ கருணை செஞ்சு எல்லா பாவத்தையும் நீ மன்னிச்சிட்டியே ரப்பே, இன்னைக்கு நாங்க பரிசுத்தமா எங்களை நீ வச்சிருக்கிய அல்லாஹ் அப்படின்னு நாங்க மையத்தாக கிடக்கிற போது எங்களுடைய மையத்தை எங்களுடைய மனைவி, எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய நண்பர்கள், எங்களுடைய நேசர்கள், எங்களுடைய ஷேகுமார்கள், ஆன்மீக வழிகாட்டிகள் எல்லாம் வந்து பார்க்கிற போது நாங்கள் உள்ளத்திலே புலங்காகிதம் அடைய வேண்டும். நாங்க அவங்கள்ட்ட சொல்லணும்னு நினைக்கணும், அல்லாஹ் என்னை மன்னிச்சுட்டான், இன்னைக்கு அல்லாஹ் என்னை எல்லா பாவத்தையும் மன்னிச்சு பரிசுத்தமா அல்லாஹ் என்னை படுக்க வச்சிருக்கான் என்று நாங்கள் நினைக்க வேண்டும். ரஹ்மானே, அந்த நிலையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீ தௌஃபீக்கு செய்வாயாக ரஹ்மானே என்று ரப்பிடத்திலே கெஞ்சுவோம். அந்த பேரருளாளன் முஹம்மது ரசூலுல்லாஹுக்காக வேண்டியும் அவர்கள் வழிவந்த தாபியின்கள், சஹாபாக்கள், தாபியின்கள், தபௌ தாபியின்கள், அவுலியாக்கள், சுகதாக்கள், வலிமார்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம்முடைய ஷேக் நாயகம் ஷம்சுல் ஆரிஃபின் பைலிஷா நூரி குபுலா போன்ற மகான்களின் வசீலாவை கொண்டு இந்த துவாவை அல்லாஹ் நம் ஒவ்வொருவருக்கும் பெருமானாருடைய ஒவ்வொரு உம்மத்திற்கும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. அமீன் அமீன் அமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.
إلا أنت نستغفرك ونتوب إليك.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன்.
سبحان ربك رب العزة عما يصفون وسلام الحمد لله.
ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹ்.
صلى الله على.